வாங்க ரேடியோ செகண்ட்ல வாங்கின வாங்கினேன் திசிசி மை ஒய்ஃப் அதே செகண்ட் ஹாண்ட் வாங்கினா என்ன அது மட்டும் புதுசா என்ன

ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல ஆமே ஏ கண்ணா நீ யாரை பாக்க வந்த பையனை பாக்க வந்த பையனை பாக்க வந்தானே இவனை பாக்க வரல இவனை யாரை பாப்பா உன்னை எவன் பாப்பா அப்புறம் யாரை பாக்க வந்த என் மொறப்பனை பாக்க வந்த பையனை பாக்க வந்த இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது மொறப்பனை பாக்க வந்திருக்க பையனை பாக்க வந்திருக்க மொத்தத்துல உன்னை பாக்க வரல லேசா நெஞ்சு வலிக்குமே ஆ இப்டி ஒரு மொற இப்படி ஒரு பையன் இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுட்டு நீ சந்தோஷமா இருக்கிற இதுல யூ ஃபேமிலி வெரி செட்டில்டு யூ ஃபேமிலி ஆல் பல்கலைக்கழகம் எப்படா நீங்க ஓவல் கொக்கோவல் சாப்பிடுறீங்க அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா நீ தண்ணி அப்படிங்க ஆமா தங்கமுத்து உங்க அழகுக்கும் உடம்புக்கும் அந்த பாத்தி வைத்திய கட்டிட்டு இப்படி பாடா படுறீங்க எனக்கு என்ன குறைச்சல் நான் நல்லா தானே இருக்கேன் நீங்க நல்லா தான் இருக்கீங்க அழகா தான் இருக்கீங்க அந்த அழகுக்கு அழகு சேர்க்க முடியலையே என்ன சொல்ற இப்ப என்ன எடுத்துக்கங்க நான் வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள் என் பொண்டாட்டிக்கு அஞ்சு பவுன்ல நேரம் போட்டிருக்கேன் எப்படி அதெல்லாம் பாசி மணி போடுற கழுத்தா இது ஒரு பத்து பவுல்ல நெக்லஸ் போட்டா எப்படி இருக்கும் ஊக்குத்தியா இது எதையோ ஒட்ட வச்சது மாதிரி இருக்கு ஒரு மூணு பவுல்ல போட்டா எப்படி எடுப்பா இருக்கும் காதுக்கேத்த கம்மன் இல்லையே எடுப்புக்கேத்த இல்லையே உனக்கு தெரியுது

ஆமா அவர் என்ன பாட்டு பாடியில மாத்திரம் கொடுப்பாரு என்ன அப்படி கேட்டீங்க எனக்கு பாடவும் தெரியும் ஆடவும் தெரியும் ஓ ஆடலுடன் பாடலோ நடக்கட்டும் நடக்கட்டும் ராஜகுமாரா பாட்டு சத்தம் கேக்குது அண்ணி ஒரு மாதிரியா இருக்கு யாரோட பாடுறாங்க என் ராஜ குமாரா, வழக்காதல் இன்பமிதானா, அனமேமும் ராஜ குமாரா, வழக்காம் இதானா, மனமோகன இப்போது எப்படி இருக்கு? மிக நன்றாக உள்ளது, ONCE MORE! அப்படி என்றா? மீலும் மருமுரை! தகைக் கூடுதலாகமே? ஆவிட்டுலே, தந்தவிட்டு போகிரே! மோகனாங்கி இப்போது, என் பாடலுக்கு நீ ஆடுகிறாயா பாடுங்கல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை உண்மைதானா வேதையை கேட்க நீங்கள் போடும் வேஷமா அண்ணி இவ்வளவு மோசமா இருப்பாங்க நானும் இதை எதிர்பார்க்க எது வரைக்கும் போறன்னு பாப்பா எங்க இருந்து இந்த போற வரைக்கும் பாக்கலாம். அங்க பாருங்க. இப்போ ஏபிள். இவ்வளவு ரொம்ப எல்லாம் இருக்குடா இருக்கு. ஆறது அடுத்து மொண்டடி எல்லாம் பெருக்காதே. ஹேய் பாடிங்க. என்னங்க நீங்க? பணத்தை வாங்குறதுக்குள்ள காரியத்தை கெடுத்துட்டீங்களே. பாத்தியா பாத்தியா. கட்டின புருஷருக்கு துரோகம் பண்ணது இல்லாம காரியத்தை கெடுத்துறேன்னு வந்து படுறா. கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு. ஏன் முன்னால ஒரு நாளாவது இப்படி ஆறி இருக்கடி? போங்க மாமா. உங்க முன்னாடி ஆடு என்ன கூச்சமா இருக்கு. பாத்தியா பாத்தியா.

பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட ஏறி முடி அத விறகு உனக்கு அந்த டப்பா தலைக்கு ஏதோ இருக்கு அந்த பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமாரா இப்படி எல்லாம் இல்லையா நீ அதுதான் உனக்கு உள்ளூர பயம் நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு இதை முதல்ல உங்க கிட்ட பத்த வைக்க சொன்னது யாரு நம்ம தங்க முத்து கண்டிசாமி பழனிசாமி தான்

என்ன கைமா அழகிறீங்க பொன்னாட்டி வந்துட்ட இதுதான் கொஞ்சம் கருப்பா தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு சரி இது எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பதை சொல்லு முடியும் இடினா பத்திரி பத்து வச்சா பச்சை மரம் நீல சொன்னே நானே குத்துமதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் குடும்பத்துல குழப்பத்தை குத்துமதிப்பா குடும்பம் நடத்துறியா அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் குத்துமதிப்பா குடும்பம் நடத்துறாங்கறா என்னடா ஒரே புரிங்கடே உங்க கூப்பிடு நான் கூப்பிட்டா வரமாட்டேன் எது வர மாட்டா நீ புருஷன் தான ஏதோ ஒப்புக்கு புருஷ எது ஒப்புக்கா ஒருத்த மேலோட்டம் இன்னொருத்த குத்துமதிப்பு இவன் ஒப்புக்கு அப்ப இதுக்கு வேலையே இல்ல இல்லா நீ வந்து இல்ல யமா நீ வந்து பாத்த

ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழிக்கு சொன்னாங்க வாழைமட்ட பத்துமுன்னு அத நெசமனு தான் நம்பிக்கிட்டு ஊர்ல உள்ள பொம்பளை பத்தவை பத்தவைன்னு எப்படியா பத்தவை யாரு காத்துட்டு இருக்கா இல்லை வரிசையில இருக்காங்க வர சொல்லி வாங்க வைத்தரா நாளா பேதி நிக்கவே மாட்டேன் உன் பேர் என்ன பூபதி காம்போதி ஒரு பாட்டை பாடி நான் குடுக்குற உருண்டை ரெண்டு சாப்பிடு நின்னுடும் தங்கபுத்து ரெண்டு உருண்டையடே இல்லங்க இந்தா காம்போதியில என்ன பாட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும் பூமியில் மானிட விலங்குகள் போல அலையாதே ஆஹா வயதுரே இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டு சாப்பிடணுமா பின்னால பாடிட்டு சாப்பிடணுமா சமைக்கும் போதே உங்க அம்மாவை ஒரு தடவை பாட சொல்லு சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் உங்க பாட சொல்லு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க படுத்துக்கோ ஊட்டி குட்டி எல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட சொல்லி சரியா போயிடும் போல அலையாதே போல அலையாதே வைத்த ஒரு வாரமா எனக்கு வெளியே ஐயோ வியாதிய பாத்தியா அவனுக்கு போகுதுங்கிறா இவனுக்கு போகலேங்கிறா அவனுக்கு வருதுங்கிறா இவனுக்கு வரலங்கிறா

அப்ப எல்லாம் சரியா போடுங்கிறீங்களா தன்னால வெளிவரும் தயங்காதே இந்த தலைவன் இருக்கிறான் கலங்காதே தன்னால வெளிவரும் தயங்காதே உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது அப்ப நில்லு நின்னா முட்டையெல்லாம் எல்லாம் வலிக்குது அப்ப படுத்துக்க படுத்த உடம்பெல்லாம் வலிக்குது கஷ்டமான வியாதி தான் வீட்டுல மூட்டை பூச்சி பறந்துருக்கா வச்சிருக்கேன் அதை எடுத்துக்க ரெண்டு பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கலை கலைக்கு ஏக்தம் அடிச்சுட்டு சரியா போயிடும் ஐயோ செத்துருவனு வேண்டாம் நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம் ஊர்காரங்களுக்கு கஷ்டம் பாட்டு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே உனக்கோ ஒரு குழி இருக்கு அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு அதே குழி போய் விடு வைத்தியரே என்ன நல்ல ஆணி கொஞ்சம் சாணி எடுத்து நல்ல மூஞ்சில தேயே சரியா போயிடு போடா இதெல்லாம் ஒரு வியாதின்னு சொல்ல வந்துட்டானுங்க எனக்கு ஒரு பாட்டு அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்ன ஆகும் ஏன

நீ சொல்லு நியாயத்தை என்ன சொல்லுங்க நான் உங்க கிட்ட 300 ரூபாய் வாங்கி இருந்தேன் சரி 150 ரூபாய் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டீங்க மீதி எவ்வளவு கொடுக்கணும் 150 ரூபாய் கொடுக்கணும் 175ங்கற எப்படிங்க 175 ஆயா 150 தாங்க 175 ஆயாங்க அவருக்கு வேணா உங்களுக்கு வேணா ஒரு 25 ரூபாய் தள்ளுபடி பண்ணுங்க போடா பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துடா 25 ரூபாய்க்கு ஒரு சாதாரண காசா உடைச்சு சம்பாரிச்சுடா என்ன வீட்ல யாரையும் பொம்பளங்களுக்கு பதில் சொல்றதே ஒரு பேச்சுக்கு சொல்றையா என்னைய பேச்சு பெரிய மனுஷங்கற பெரிய பல்லு வச்சிருக்கற இந்த வாயில போய் சொல்ற

முழுசா ஆயிரம் ரூபாய் இருக்கு இத அவ பார்த்தா நகை வாங்கணும் நட்டு வாங்கணும் புட வாங்கணும் உழிச்சிருவான்

சீக்கிரம் போக்கிரா வந்து போறாட சத்தம் ஒண்ணு இல்லங்க நான் போய வச்சுக்க ஏண்டா நீ போகல அண்ணிட்டு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்

எப்படியா தூக்கிட்டு போக முடியுமாடா கூட விட தூக்கிட்டு போனா சீமா நினைப்பாங்க மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம் மாற நீ கொண்டாங்க இப்படி கொடுக்கூடு என்ன போய் என்னடா சாமி என்ன என்ன

சின்ன <tellas> பையன் <tellas> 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 <tellas>